அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளே, U G T R B நியமனத்தேர்வு அலகு நான்குல அற இலக்கியம் தகவல் பகுதியில் ஏலாதி குறித்த செய்திகளை இலக்கிய வரலாறு நூல்களின் அடிப்படையில் பார்க்கலாம். ஏலாதி என்பது மருந்தின் பெயர். திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம் மாதிரி ஏலாதி என்பதும் மருந்தின் பெயர். ஏலம், லவங்கம், நாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய ஆறு மருந்து பொருட்களின் கலவை உடல் நோயை தீர்க்கும். அதுபோன்று ஒவ்வொரு வெண்பாவிலும் ஆறு செய்திகள் உள்ளன. இவற்றை பின்பற்றி நடந்தால் மனநோய் நீங்கும். ஏலாதியின் ஆசிரியர் கணிமேதாவியார். இவர் சமண சமயத்தை சார்ந்தவர். இந்நூலில் எண்பது பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. இதில் உள்ள பாடல்கள் படிப்பதற்கு சற்று கடினமாக உள்ளன எனலாம். திரிகடுகம் மாதிரி சிறுபஞ்ச மூலம் மாதிரி எளிதான பாடல்கள் கிடையாது. ஏலாதியோட பாடல்கள் கொஞ்சம் கடினமா இருக்கு அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு பாடலையும் ஆறு செய்திகள் இருக்கிறதுனால இதற்கு ஏலாதி என்று பொருள் வந்தது. ஏலாதி என்பது ஆறு மருந்து பொருள்களின் கலவை. ஆசிரியர் கணிமேதாவியார், சமண சமயத்தை சேர்ந்தவர். எண்பது பாடல்கள். ஏலாதியில் வடமொழி சொற்கள் மிகுதியாக இடம்பெற்றுள்ளன. ஏன் கடினமா இருக்கு அப்படின்னு பாக்குறப்போ வடமொழி சொற்கள் அதிகமா இருக்கு, அதனாலதான் படிப்பதற்கு கடினமா இருக்கு அப்படிங்கிறாங்க. பதினெண் கீழ்கணக்கில் மிகுதியான வட சொற்கள் கொண்ட நூல்களில் இந்த நூலே முதன்மையானது. ரொம்ப முக்கியமான தகவல். பதினெண் கீழ்கணக்கில் இருக்கக்கூடிய பதினெட்டு நூல்கள்ல அதிகமான வடமொழி கலப்பு நிறைந்த நூல் அப்படின்னா அது ஏலாதி தான். பல பாடல்களில் மீண்டும் மீண்டும் ஒரே கருத்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்நூலினை குட்டி திருக்குறள் என்றும் கூறுவர். முக்கியமான செய்தி, ஏலாதியை வந்து குட்டி திருக்குறள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவ்வளவு அறக்கருத்துக்கள் இருக்கு. ஆனாலும் சில இடங்கள்ல ஒரே கருத்து கூறியன குறள் அப்படிங்கிற முறையில திரும்ப திரும்ப வர்றதும் உண்டு. வடமொழி கலப்பு அதிகமா இருக்கிறதுனால படிப்பதற்கு சிரமமான நூலும் கூட. இந்நூலாசிரியர் திணைமாலை நூற்றி ஐம்பது என்னும் பதினெண் கீழ்கணக்கு நூலையும் எழுதியுள்ளார். சிறுபஞ்ச மூலத்தின் காரியாசானும் கணிமேதாவியாரும் மாக்காயனாரின் மாணவர்கள் என்று கூறுவர். ஏற்கனவே சிறுபஞ்ச மூலம் படிச்சு படிச்சோம். தம் மதுரை தமிழாசிரியர் மகானார் மாக்காயனாரின் மாணாக்கர்கள் இவர்கள். இவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த வச்சிரநந்தியின் ச சங்கத்திலிருந்து தமிழ் கற்றுக்கொண்டார்கள் மாக்காயனாரும் அப்படிங்கிற செய்தியெல்லாம் நம்ம அங்கு படிச்சிருந்தோம். அதை எப்படி இங்க கொஞ்சம் நினைவுபடுத்திக்கலாம். இந்நூலின் காலம் கிபி ஐந்தாம் நூற்றாண்டாகும். எட்டிற்கு அடுத்து ஒன்பது அப்படிங்கிறத துண்டு என்று வழங்கக்கூடிய மரபு வந்து மலைப்படுகடாமலையும் பரிபாடலையும் இருக்கு. அது சங்க இலக்கிய பாடல்கள். அதற்கு அப்புறம் பதினெண் கீழ்கணக்கு நூலாகிய ஏலாதியில தான் தொண்டு அப்படிங்கிற எண்ணை வந்து ஒன்பது அப்படிங்கிற எண்ணுக்கு மாற்றாக வழங்குறத நம்மளால பார்க்க முடியுது. ஏலாதியின் ஒரு பாடல் உடற்பயிற்சியின் சிறப்பை சிறப்பாக எடுத்துரைக்கின்றது. தண்டால், ஆசனம், நிமிர்ந்து நிற்றல், தலைகீழாக நிற்றல், படுத்துக்கொண்டு செய்யும் பயிற்சி, குதித்தல் போன்ற உடற்பயிற்சிகளை செய்தல் வேண்டும். அது உயிர் உடம்பில் அமைதியோடு வாழ்வதற்கான தொழில்கள் அப்படிங்குது.
தண்டால் எடுக்கிறது, ஆசனம் செய்யறது, நிமிர்ந்து நிற்கிறது, தலைகீழாக நிற்கிறது, படுத்துக்கொண்டு செய்யக்கூடிய பயிற்சிகள், குதித்தல், இது எல்லாமே உடற்பயிற்சிகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடற்பயிற்சிகள் நிறைய வகை இருக்கு. இது எல்லாமே எதற்கு செய்யறோம் அப்படின்னா உடம்புல வந்து உயிரை வந்து அமைதியா தங்க வைக்கிறதுக்காக செய்யக்கூடிய தொழில்கள் அப்படிங்கிறாங்க. அடுத்தல், முடக்கல், நிமிர்த்தல், நிலையே படுத்தலோடு ஆடல் கவரின் அடுத்து உயிர் ஆறு தொழில் என்று அற என்று அறைந்தார் உயர்ந்தவர் வேறு தொழிலாய் விரித்து என்ற பாடல் இந்த செய்தியை எடுத்துரைக்குது. மேலும் மகன்கள் பனிரெண்டு வகைப்படுவர் என்ற புதிய செய்தியையும் ஏலாதி தருகிறது. பனிரெண்டு வகை மகன், மகன் எப்படிங்கிறது தனக்கு பிறந்த குழந்தையே ஆண் குழந்தையா இருந்தா மகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தைக்கு பன்னிரெண்டு வகை சொல்றாங்க. இது வடமொழி சார்பால் தமிழில் விளைந்தது எனலாம். தமிழ் மொழி வழக்கம் இது கிடையாது, இது வடமொழி சார்பினால வந்ததுங்கிறாங்க. ஏலாதி மொழியில் பனிரெண்டு புத்திரர்கள் குறித்த விவரம். யாரெல்லாம்? கணவனுக்கு பிறந்தவன் ஔரதன், கணவன் இருக்க மற்றொருவனுக்கு பிறந்தவன் கேத்திரன், திருமணமாக பெண்ணுக்கு பிறந்தவன் காணீனன், பரத்தமை தொழிலில் பிறந்தவன் கூடன், விலைக்கு வாங்கப்பட்டவன் கிரீதன், கணவன் இறக்க மறுமணமாகி பிறந்தவன் பௌநற்பன் பௌநற்பவன், ஸ்வீகாரம் எடுத்துக் கொள்ளப்பட்டவன் தத்தன். அதுல இருந்து தத்தெடுத்தல் அப்படிங்கிற சொல் வருது. கல்யாணம் செய்து கொள்ளும் போதே கர்ப்பத்திலிருந்து பிறந்தவன் சகோடன், கண்டெடுத்து வளர்க்கப்பட்டவன் கிருத்திரமன், மகள் வயிற்று பிள்ளை புத்திரி அல்லது புத்திரன், பெற்றவர்கள் பெற்றவர்களால் கைவிடப்பட்டு பிறரால் வளர்க்கப்பட்டவன் அபவித்தன், காணிக்கையாக வந்தவன் கிருதன். இதெல்லாம் வந்து தமிழ் சொற்கள் கிடையாது, இது எல்லாமே வடமொழி சொற்கள் தான். அதனால இது வந்து வடமொழி சார்பாக பிறந்த முறை தான். தமிழ்ல வந்து மகன் அப்படிங்கிறது மகன் தான். அது பெற்றெடுத்தாலும் வளர்த்தெடுத்தாலும் தத்தெடுத்தாலும் மகன் மகன் தான். குழந்தையின் பிறப்ப பிறப்பில் வடமொழியை ஒட்டி பாகுபாடு செய்வது புதுமையாகவும் வியப்பாகவும் உள்ளது. ஏலாதியில் பிற்போக்கான சிந்தனைகளும் இடம்பெற்றன. இதுவே ஒரு பிற்போக்குத்தனம் தானே. பெண்டீர் செல்வத்தை பின்பற்றக்கூடாது என்றும் பெண்களிடம் ரகசியம் சொல்லக்கூடாது என்றும் ஒரு செய்யுள் குறிப்பிடுகின்றது. இதெல்லாம் பிற்போக்குத்தனமான கருத்துக்கள் இல்லையா? இதை வந்து இந்த செய்திகளை ஏலாதியில நம்மளால பார்க்க முடியும். அடுத்த இலக்கிய வரலாறு ஏலாதி குறித்து சொல்றதை பாருங்களேன். ஏலாதி என்பது மருந்தின் பெயர். ஏலம், லவங்கம், நாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய ஆறு பொருட்களின் கலவை உடல் நோயை தீர்க்கும். அதுபோன்று ஒவ்வொரு வெண்பாவிலும் ஆறு செய்திகள் உள்ளன. இவற்றை பின்பற்றின மனநோய் நீங்கும். ஏலாதியின் ஆசிரியர் கணிமேதாவியார், சமண சமயத்தை சார்ந்தவர். பாடல்கள் மொத்தம் எண்பது. கிபி ஐந்தாம் நூற்றாண்டு இதோட காலம். கடவுள் வாழ்த்து பாயிரத்தையும் சேர்த்தா எண்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பாடலின் தன்மை என பார்ப்பின் படிக்க சிறிது கடினமாக உள்ளது. காரணம் வடமொழி கலப்பு அதிகம் அப்படின்னு பார்த்தோம். நான்கு அடிகளில் ஆறு கருத்துக்களை கூற வேண்டிய கட்டாயம் ஒரு காரணமாக இருக்கலாம். வடமொழி ஒரு கலப்பு ஒரு காரணம்னா நான்கு அடிதான், ஆனா ஆறு கருத்துக்கள் அடக்கணும் அப்படிங்கிறப்ப அங்க கொஞ்சம் சிரமம் ஏற்படுது. எனினும் சில பாடல்கள் எளிமையாக உள்ளன. எல்லா பாடல்களையும் நம்ம அப்படி ஒதுக்கி தள்ளிட முடியாது. சில பாடல்கள் ரொம்ப எளிமையா இருக்கு.
ஏலாதியில் வடமொழி சொற்கள் மிகுதி. பதினெண் கீழ்கணக்கில் மிகுதியான வட சொற்கள் கொண்ட நூல்களில் ஏலாதி முதன்மையானது. பல பாடல்களில் திரும்ப திரும்ப ஒரே கருத்து வருவதால் படிப்போர் சோர்வடைதல் கூடும். சிறப்பான பாடல்களும் ஏலாதியை அணி செய்கின்றன. குறைகளா சொல்லிட்டு வரப்போ நிறைகளும் இருக்கு, இல்லைன்னா மறுக்க முடியாது. வடமொழி க சொல் கலப்பு அதிகம், படிக்கிறது கஷ்டம், பிற்போக்குத்தனங்கள் அதிகம், திரும்ப திரும்ப ஒரே கருத்து வருது, படிப்போரை சோர்வாக்குது. இது எல்லாம் இருந்தா கூட சில பாடல்கள் ரொம்ப அழகா இருக்கு. ஏலாதியின் ஒரு செய்யுள் உடற்பயிற்சியின் சிறப்பை அழகாய் எடுத்துரைக்கின்றது. கையை ஊன்றி உடம்பை தூக்கும் தண்டால், இருந்து செய்யும் ஆசனம், நிமிர்ந்து நிற்றல், தலைகீழாக நிற்றல், படுத்து செய்யும் பயிற்சி, குதித்தல் இவைகள் உடற்பயிற்சி. பெரியோர்கள் உடம்பில் உயிர் அமைதியோடு வாழ்வதற்கான தொழில்கள் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் சொல்றாங்க. இந்த பாடலை நம்ம வந்து பார்த்துட்டோம் இல்லையா? அதே மாதிரி வந்து புத்திரர்கள் பன்னிரண்டு வகைப்படுவர் அப்படிங்கிற புதிய செய்தியையும் ஏலாதி தருது. இது வடமொழி சார்பால் விளைந்தது அப்படிங்கிறாங்க. இந்த செய்திகளையும் நம்ம பார்த்துட்டோம். ஏலாதியில் பிற்போக்கான சிந்தனைகளும் இடம்பெற்றுள்ளன. பெண்டிர் சொல்வதை பின்பற்றக்கூடாது என்றும் பெண்களிடம் ரகசியம் சொல்லக்கூடாது என்றும் செயல் கூறுகிறது. சிறுபஞ்ச மூலம் காரியாசான் போன்று காரு கணிமேதாவியாரும் மதுரை மாக்காயனாரின் மாணவர். இந்த செய்திகள் நம்ம ஏற்கனவே பார்த்த செய்திகள். வரலாறு. ஏலாதியின் உருவம். ஆசிரியர் கணிமேதாவியார், காலம் ஐந்தாம் நூற்றாண்டு. தற்சிறப்பு பாயிரம் ஒண்ணு, கடவுள் வாழ்த்து ஒண்ணு. அப்படி பார்க்குறப்ப மிச்சம் இருக்கக்கூடிய பாடல்கள் எண்பது, எண்பதும் வெண்பா. பெயர் காரணம் ஏலம் ஒரு பங்கு, லவங்கம் ரெண்டு பங்கு, நாகரை நாககேசரம் அதான் அந்த நாவற்பூ அப்படிங்கிறாங்க மூன்று பங்கு, மிளகு நான்கு பங்கு, திப்பிலி ஐந்து பங்கு, சுக்கு ஆறு பங்கு என ஏலம் முதலான ஆறு பொருட்களையும் பொடி செய்த சூரணமாகிய அந்த மருந்து கலவைக்கு ஏலாதி என்று பெயர். அந்த மருந்தை வந்து இப்படிதான் எடுத்து தயார் பண்ணுவாங்க. ஒரு பங்கு ஏலம், இரண்டு பங்கு லவங்கப்பட்டை, நாவற்பூ வந்து மூன்று பங்கு, மிளகு நான்கு பங்கு, திப்பிலி ஐந்து பங்கு, சுக்கு ஆறு பங்குன்னு. இந்த ஆறு மருந்துகளும் வந்து சேர்ந்து உடலுக்கு நன்மை விளைவிக்கும். அதுபோல உள்ளத்திற்கு உறுதி சேர்க்கும் ஆறு நிலைப்பேருடைய கருத்தியல்களை ஒவ்வொரு பாடலும் கூறுவதால் இந்நூலுக்கு ஏலாதி என்று பெயர் பெற வந்தது. ஏலாதியின் உள்ளடக்கம் அப்படின்னு பார்க்குறப்ப கொல்லாமை, ஏன்னா சமண சமய நூல் அப்படிங்கிறதுனால கொல்லாமை, புலால் உண்ணாமை, தானம், தவம், இன்சொல், ஐம்பொறி அடக்கம், பார்க்கக்கூடாத செயல்கள் முதலான பல வாழ்வியல் நெறிப்படுத்துதலை கணிமேதாவியார் கருத்துடன் கூறியுள்ளார். உடலின் அடிப்படையான தொழில் வகைகள் மொத்தம் ஆறு தான். இவற்றின் விரிவியே வேறு வேறு தொழில்களாக விரித்து கூறுகின்றன என்று கணிமேதாவியார் கூறும் கருத்து அவரது நுண்மான நுழைபுலத்திற்கு சான்றாக அமைகின்றது. உடலின் அறுவகை தொழில்கள்: எடுத்தல், அசைதல், தூக்குதல், முடக்குதல், மடக்குதல், நிமிர்தல், நிமிரச் செய்தல், நிலைத்தல், செயலற்று இருத்தல், படுத்தல், கிடத்தல், ஆடல், அசைதல். இந்த ஆறு வகை தொழில்கள் தான் உடம்பு செய்யுது. எடுத்தல், முடக்கல், நிமிர்த்தல் நிலையே படுத்தலோடு ஆடல் பகரி அடுத்து உயிர் ஆறு தொழில் என்றறிந்தார் உயர்ந்தவர் வேறு தொழிலாய் விரித்து என்கிற பாடல் பகர்கிறது இந்த செய்தியை. தொண்டு என்னும் என்ன பெயர், எட்டிற்கு அடுத்து என்ன பெயர் கொண்டு, என்ன பெயர் அப்படிங்கிறது தொண்டு அப்படிங்கிறது தான். தொண்டு என்ன என்ன பெயர் வழக்கு சங்க காலத்தில் இருந்தது. எட்டிற்கு அடுத்து இன்று ஒன்பது என்று வழங்குகிறோம். ஒன்பது என்றால் ஒன்பது கூட்டல் பத்து, ஒன்பது பெருக்கல் பத்து என பொருள்படும். அடுத்து பதினெண் கீழ்கணக்கு காலமான ஐந்தாம் நூற்றாண்டு காலத்திலும் தொண்டு என்ற வழக்கு இருந்துள்ளது. அதனை கணிமேதாவியார் பயன்படுத்துகிறார். தொண்டு இருந்துன்பம் தொடரும் பிறப்பு என்று ஏலாதி குறிப்பிட்டுள்ளது. கல்வி இன்மையால் பிறப்பு ஏற்படும். இந்த பிறப்பு உயிருடையன, உயிரில்லன, புண்ணியம், பாவம், முற்று, செரிப்பு, கட்டு, முதிர்வு, வீடு என்னும் தொண்டு வகையான நிலைகளை தரும். இந்த ஒன்பது வகையாக அந்த பிறப்பு நிகழும் அப்படின்றத சொல்றாரு. ஏலாதியின் மரபு குறிப்பு அப்படின்னு பாக்குறப்ப ஏலாதியின் ஆசிரியர் கணிமேதாவியார் திரு திணைமாலை நூற்றி ஐம்பது என்னும் பதினெண்டு கீழ்கணக்கு நூலையும் எழுதியுள்ளார். இவர் தான் இரண்டு நூல்களையும் எழுதியவர். கணிமேதாவியார் என்பது ஆசிரியரின் இயற்பெயர் அன்று. கணித்து கூறும் வானநூற் கலையான ஜோதிடக் கலையில் மேத மேதமைத்தன்மை கொண்டவர் என்பது பொருள். அதனால இவருக்கு கணிமேதாவியார்னு பேர் வந்துச்சு. இயற்பெயர் கிடையாதுங்கிறாங்க. சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியரான காரியாசானும் கணிமேதாவியார் மாக்காயனாரின் மாணாக்கர். எட்டிற்கு அடுத்த தொண்டு என்னும் வழங்கு வழக்கும் வழங்கும் மரபு வந்து சங்ககால நூல்களான மலைப்படுகடாமலையும் பரிபாடலையும் நம்ம பார்க்கலாம். அது போலவே ஏலாதியிலும் அது காணப்படுறது கவனிக்கத்தக்கது. பதினெண் கீழ்கணக்கு நூல்களான பழம்பாடல் வருமாறு: நாலடி நான்மணி நானாற்பது ஐந்திணை முப்பால் கடுகம் கோவை பழமொழி மாமூலம் இந்நிலை காஞ்சியோடு ஏலாதி என்பவே கைநிலையமாம் கீழ்கணக்கு. இப்பாடலின் முறை வைப்பினை அடியொற்றிய அகநூல்கள், புறநூல்கள், அறநூல்கள் என்ற பகுப்பு முறையினை கொண்டு இவ்வியல் இயலுகின்றது அப்படிங்கிறாங்க. அடுத்த இலக்கிய வரலாறு ஏலாதி. ஏலம் ஒரு பங்கு, லவங்கப்பட்டை இரண்டு பங்கு, நாககேசரம் நாவற்பூ மூன்று பங்கு, மிளகு நான்கு பங்கு, திப்பிலி ஐந்து பங்கு, சுக்கு ஆறு பங்கு ஆகிய அறுவகை பொருளையும் மருத்துவ அளவின்படி சேர்த்து செய்யப்பட்ட சூரணம் பொடி ஏலாதி எனப்படும் மருந்தாம். இவை ஆறும் சேர்ந்து உடலுக்கு வலிமை சேர்ப்பது போல் உள்ளத்திற்கு உறுதி சேர்க்கும் ஆறு கருத்துக்களை ஒவ்வொரு பாட்டிலும் கொண்டமைந்த நூல் தான் ஏலாதி. இயற்கையை நம்ம அந்த செய்தியை பார்த்துட்டோம். ஆசிரியர் கணிமேதாவியார், இயற்பெயர் தெரியவில்லை. மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணாக்கர். திணைமாலை நூற்றி ஐம்பது என்ற வேறொரு நூலையும் எழுதியுள்ளார். இவரது காலம் ஐந்தாம் நூற்றாண்டு. இவர் சமண சமயத்தினர். வடமொழி புலமை மிக்கவர். இதனால் இவர் பாடல்களில் வடசொல் மிகுந்துள்ளது. அதனால் படிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கு. ஏலாதியின் கடவுள் வாழ்த்தை சேர்த்து எண்பத்தி ஒரு வெண்பாக்கள் உள்ளன. இரண்டு சிறப்பு பாயிரங்கள் தனியாக உள்ளன. பாடல்களில் சில: சாவது எளிது அரிது சான்றாண்மை, நல்லது மேவல் எளிது அரிது மெய்ப்போற்றல், ஆவதற்கண் சேரல் எளிது நிலை அரிது தெள்ளியராய் வேரல் எளிது அரிது சொல். இங்கே ஈற்றடியை சொல் எளிது வேரல் அரிது என ஏய்த்தல் வேண்டும். அப்படிதான் மாத்திக்கணும், பொருள்கோள் மாதிரி. அடுத்தது ஊனோடு கூரை எழுத்தாணி புத்தகம் பேனோடும் என்னும் எழுத்திவை வானோடு கேட்டெழுதி ஓதி வாழ்வார் வார்க்கீந்தார் இன்மையான் வேட்டெழுத வாழ்வார் விரிந்து. இது முற்பிறப்பில் மாணவருக்கு உணை உணவு மன்னிக்கணும் உணவு உடை புத்தகம் முதலியன கொடுத்து உதவியவரை இப்பிறவில் பாராட்டு பெறும் வள்ளலாய் உள்ளனர். இப்ப இந்த பிறவில நம்ம பாராட்டு பெறக்கூடிய அளவுக்கு ஒரு வாழ்க்கை வாழணும்னா முற்பிறவில நம்ம உணவு உடை புத்தகம் இதெல்லாம் வழங்கினா அடுத்த பிறவி வந்து சிறப்பான பிறவியா அமையும் அப்படிங்கிறது ஏலாதியோட கருத்து. அடுத்து உடற்பயிற்சி பற்றிய பாடல் நம்ம ஏற்கனவே பார்த்ததுனால அடுத்த பகுதிக்கு போயிடலாம். ஏலாதி. அடுத்த இலக்கிய வரலாறு. ஏலம், லவங்கம், சிறுநாவற்பூ, மிளகு, திப்பிலி, சுக்கு ஆகிய ஆறு சரக்குகளால் ஆன மருந்து உடல்நலம் தரும். அதுபோல பாடலில் மக்களின் உளநோய் தீர்க்கவல்ல ஆறு கருத்துக்கள் கூறப்படுவதால் இந்நூல் ஏலாதி என்று பெயர் பெற்றது. சிறப்பு பாயிரங்கள் உட்பட இரண்டு பாடல்களை வந்து சிறப்பு பாயிரமா சொல்றாங்க. அதை தவிர நம்ம பார்க்கிறப்போ எண்பது பாடல்கள், அதையும் சேர்க்கிறப்போ எண்பத்தி ரெண்டு செய்யுள்கள் உள்ளன. இதன் ஆசிரியர் கணிமேதாவியார். திணைமாலை நூற்றி ஐம்பது ஆசிரியரும் இவரே. கணிமேதையார் என்றும் இவர் பெயர் காணப்படுகின்றது. முற்பிறவியில் மாணவருக்கு உணவு, உடை, எழுத்தாணி, புத்தகம் முதலியவற்றை உதவியவர். பிறவியில் பெரும் புலவர்கள் விரும்பி எழுதுமாறு பெருவாழ்வு வாழ்வார்கள் என்று இவர் கருத்து என்னும் கூறும் இவர் கருத்து சிறப்பாக உள்ளது. ஊனோடு கூரை எழுத்தாணி புத்தகம் பேனோடும் என்னும் எழுத்திவை மானோடு கேட்டெழுதி ஓதி வாழ்வார் கீந்தார் இன்மையா இம்மையான் வேட்டெழுதவாள் வாழ்வார் விரிந்து. இவர் வீடு பெற்றை நன்கு விளக்குகின்றார். பொய்தீர் புலவர் பொருள் புரிந்தாராய்ந்த மைதீர் உயர்கதியின் மாண்புரைப்பின் மைதீர் சுடன்றி சுடரின்று சொல்லின்று மாறின்று சோர்வின்று இடரின்று இனி துயில் வென்று இனி துயிலும் என்று. உலகை ஆள்வதும் இல்லறத்தில் மனைவியுடன் இன்புற்று வாழ்வதும் பாடலும் ஆடலும் பயின்று கூடி வாழ்வதும் இவரால் சிறப்பிக்கப்படுகின்றன. சமணர் ஒருவர் இங்ஙனம் பாடுதல் வியப்புக்குரியதென்பர் அறிஞர். மேலும் சமண சமயத்திற்குரிய சிறப்பு நீதிகளையும் இது மிகுதியாக கொண்டுள்ளது. இதில் வடமொழி பெயர்கள் மிகுதி, தமிழ் நாகரிகத்துக்கு மாறுபட்ட மாறுபட்ட நிறைய செய்திகள் இதில் இருக்கு. ஒன்பது என்ற எண்ணை தொண்டு என்றே இவர் ஆளுமிடமும் உண்டு. அடுத்த இலக்கிய வரலாறு. மருந்தால் பெயர் பெற்ற நூல். ஏலாதி என்பதற்கு ஏலத்தை முதலாக உடையது என்று பொருள். ஏலம், லவங்கம், சிறுநாவற்பூ, அதுக்கு தக்கோலம், நாககேசரம் என்று வேறு பெயர்களும் உண்டு. சுக்கு, மிளகு, திப்பிலி என்ற ஆறும் ஏலாதி எனப்படும். மொத்தம் எண்பது பாடல்கள் உள்ளன. ஒவ்வொரு பாடலிலும் ஆறு கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. ஆசிரியர் கணிமேதாவியார். திணைமாலை நூற்றி ஐம்பதின் ஆசிரியரும் இவரே. இவர் ஒரு சமண சமயத்தை சார்ந்தவர். உணவு கொடுத்து ஆதரிப்போர் பெருவாழ்வு பெறுவர் என்பதை இருபத்தி ஒரு பாடல்களில் கூறும் நூல். அதனால திரும்ப திரும்ப கூறுது அப்படின்றாங்க. எண்பது பாடல்ல இருபத்தி ஒரு பாடல் வந்து இந்த பிறவில இல்லாதவர்களுக்கு, ஏழையோருக்கு, மாணவர்களுக்கு உணவு கொடுத்து வாழ்ந்தோம்னா அடுத்த பிறவியில் பெருவாழ்வு வாழலாம் அப்படிங்கிற செய்தியை மட்டுமே இருபத்தி ஒரு பாடல்களை சொல்லுது. முற்பிறவியில் மாணவர்களுக்கு உணவு, உடை, எழுத்தாணி, புத்தகம் போன்றன கொடுப்போர் இப்பிறவியில் புலவர் போற்றும் வண்ணம் வாழ்வார் என்கிறது ஏலாதி. மேற்கோள் பாருங்களேன். தாயிழந்த பிள்ளை, தலையிழந்த பெண்டாட்டி, வாயிழந்த வாழ்வினார், வணிகம் போய் இழந்தார், கைத்தூண் பொருள் இழந்தார், கண் இளவர்க்கு ஈந்தார், வைத்து வழங்கி வாழ்வார் என்கிறது ஏலாதியோட அருமையான பாடல். இத்துடன் ஏலாதி குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் U G T R B நியமனத்திற்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.